இன்று நம்முடன் தமிழ்நாட்டின் மூத்த பேராசிரியர்களில் ஒருவரும் தமிழ் இலக்கியம் குறித்து தொடர்ந்து அக்கறையுடன் எழுதி வருபவருமான பேராசிரியர் அ. ராமசாமி அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிற பொழுது எழுகிற சர்ச்சைகள், சாகித்ய அகடமி விருது தேர்ந்தெடுக்கப்படும் விதம், சாகித்ய அகடமி உருவான வரலாறு, தமிழ்நாட்டிற்கும் சாகித்ய அகாடமிக்கும் இருக்கிற தொடர்பு என கலைப்புலம் தொடர்பான பல்வேறு விஷயங்களையும் நம்முடன் பேசுவதற்காக இணைந்துள்ளார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சாகித்ய அகாடமிங்கிறது இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அதுக்கு தமிழுக்கு ஒரு குழு இருக்கு, அங்க போகும். அவங்க அதை பார்த்துட்டு இதுல வந்து ஒன்றும் சரி சரியா தான் இருக்கு அப்படின்னாக்க அதை அந்த மையக்குழுவுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க தான் அதை வந்து அறிவிப்பு செய்யறாங்க. அதை டெல்லியில மையக்குழு தான் அதை வந்து அறிவிப்பு செய்யுது. ஆனா தமிழ் குழு அதை பார்ப்பாங்க.
அந்த தமிழ் குழு எப்படி தேர்ந்தெடுக்கப்படுதுன்னு கேட்கிறேன். ஏன்னா இப்ப நடுவர்கள் எப்படி வராங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆஹ் அதுதான். ஆமா,
இதுக்கு மேல அந்த தமிழ் குழுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் யாருக்குமே தெரியாத விஷயமா இருக்கு.
இல்ல அது எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
அவங்க எப்படி?
ஆனா இங்க நிறைய பேருக்கு அது தெரியல.
இல்ல, பொதுவான பார்வையாளர்களுக்கு அது தெரியல.
அதான் வந்து இந்த ஆமா ஆமா சரி.
நீங்க இலக்கிய புலத்துல தொடர்ந்து இயங்குறதுனால உங்களுக்கு அது சாதாரண ஒரு தகவலா இருக்கும்.
அதுலயும் அதுலயும் வந்து இந்த அந்த அந்த குழுவுக்குள்ள வரக்கூடிய உறுப்பினர்கள் வந்து நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு மக்களாட்சி முறையில இருக்கிறோம்.
ஆஹ் ஆஹ்
எல்லாருக்குமான பங்கு இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வெளியே நம்ம வந்து பேசுறோம்.
ஆமா
ஆனா அப்படி அந்த நடைமுறை அங்க இல்லை. நீதிமன்றங்கள்ல உயர் பதவிக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஒரு அமைப்பு வந்து பேரில தான் பதிவு பரிந்துரை பண்ணுது.
ஆமா, கொலீஜியம் கொலீஜியம் சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகளே நீதிபதிகளை, அது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த ஒரு நடைமுறை.
கொலீஜியம், அதான் கொலீஜியம் முறை இருக்குல்ல, அவங்களே வந்து உட்கார்ந்து அது மாதிரிதான் இதுவும்.
ஆஹ் ஓ, இதுவும் கொலீஜியம் சிஸ்டம் தான்.
ஏன்னா இதுவும் அது மாதிரி. ஆமா, இதுவும் ஒரு அது இடத்தால ஒரு கொலீஜியம் மாதிரி தான்.
ஓ
ஏன்னா இந்த என்ன தகுதி அப்படியெல்லாம் அதை பாக்குறது இல்லை.
ஓ ஓகே.
ஏன்னா அந்த சாகித்ய அகாடமி மொத்தமா ஒரு பெரிய அதனுடைய பேரவை ஒண்ணு இருக்குது, அதனுடைய ஸ்ட்ரக்சர் இருக்குது.
ஓ
அந்த ஸ்ட்ர அது முதல்ல இது வந்து ரொம்ப காலமா ஐம்பத்தி ரெண்டுல பார்லிமெண்ட்ல வந்து அதை என்னென்ன மாதிரி இருக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த காலத்துல நேருவோட பெரிய கனவுகள்ல அது எல்லாம் ஒண்ணு. ஆனா உண்மையிலே இந்த இந்த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் லெட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஆங்கிலேயர்களுடைய திட்டம் தான்.
ஒரு லண்டன் மாடல்ல உருவாக்கப்பட்ட உருவா இங்க அந்த மாதிரி.
லண்டன் மாடல், ராயல் சொசைட்டி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்க வந்து இந்திய மொழிகளுக்கு இந்திய மொழிகள்ல
ஐயா இப்ப இந்த நடுவர் குழு இது புரியுது, நேரு இந்த நடுவர் குழு சொல்லிட்டீங்க. இதுக்கு இடையில இந்த தமிழ் குழு தமிழ் குழு அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
அதை சொல்றேன் நான், அதான் அதைத்தான் சொல்லிடுறேன். அதான் இந்த அந்த குழு எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா, ஒரு பொதுக்குழுவுல மைய அரசாங்கத்தினுடைய பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், நிதி அலுவலர்.
ஆ ஆ.
அது பொதுவாக அந்த ஒரு பல்கலைக்கழகங்கள் இருக்க மாதிரி துணைவேந்தர், பதிவாளர், நிதி அலுவலர் மாதிரி அது வந்து ஒரு நிர்வாகம் சார்ந்த அமைப்பு இருக்கு. அதுக்கு பிறகு இருக்கிறது அந்த பொதுக்குழுவில் ஒவ்வொரு மொழிக்கும் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கு. அதுல தமிழுக்கு வந்து நமக்கு எட்டு உறுப்பினர்கள் அதுல இடம்பெறாங்க.
ஓ!
நாலு பேர் வந்து நேரடியாக அந்த பொதுக்குழுவுல பங்கேற்று பணியாற்றக்கூடிய நாலு பேர். அதுக்கு அப்புறம் நியமன உறுப்பினர்கள் ஒரு நாலு பேர்.
ஓ!
இந்த இதுல ஒருத்தர் வந்து தமிழ்நாடு அரசு அதனுடைய தமிழ் வளர்ச்சித்துறை, கலை பண்பாட்டுத்துறை, இப்ப பாண்டிச்சேரியில வந்து கலை பண்பாட்டுத்துறைன்னு இருக்கு. நம்முடைய மாநிலத்துல அது தமிழ் வளர்ச்சித்துறைன்னு இருக்கு.
தமிழ் வளர்ச்சி துறையாவே இருக்குல்ல.
ஆமா, அது வழியாக இந்த சாகித்ய அகாடமிக்கு நாங்க வந்து ரெண்டு பேர் அனுப்புவாங்க.
ஓ!
அந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை வந்து அவங்க வந்து சென்ட்ரல் கமிட்டி, அதாவது மையக்குழு வந்து இவரை நாங்க வந்து போட்டுக்கிறோம்னு அந்த ரெண்டு பேர் கொடுப்பாங்க. எப்பவுமே ரெண்டு அல்லது மூணு அப்படி கொடுக்கலாம். அப்படி வந்து அரசு ஒரு அரசுனுடைய பிரதிநிதியாக ஒருத்தர் இருக்கார். அப்புறம் பல்கலைக்கழகங்களுடைய பிரதிநிதியாக மொத்த இந்தியாவிலையும் இருபது உறுப்பினர்கள் இருக்காங்க. அதுல தமிழுக்கு ஒரு தவறாம வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க. அந்த பல்கலைக்கழகங்களுடைய பிரதிநிதிகள் வந்து இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தமிழ் துறைன்னு இல்லை, துணைவேந்தர்களுக்கு அனுப்புறாங்க.
ஓ! ஓ! ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்த தேர்ந்தெடுத்து ஆ.
துணைவேந்தர்களுக்கு அது சாகித்ய அகடமி வந்து குறைஞ்சது ஒரு நாலு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புறாங்க. ஒவ்வொரு முறையும் நாலு, இந்த வருஷம் இந்த நாளுக்குன்னா அடுத்த வருஷம் இன்னொரு நாளுக்கு. ஏன்னா இப்போ ஒரு இருபது பல்கலைக்கழகங்கள் இருக்கு.
ஓ!
அதனால ஒரு நாலு மூணு அப்படி அனுப்புறாங்க.
ஓகே.
அங்க துணைவேந்தர்களுக்கு அனுப்பும்போது துணைவேந்தர்கள் அவங்க பல்கலைக்கழகத்து பகுதியிலிருந்து ஆஹ் ரெண்டு பேரை, பேராசிரியரா இருக்கலாம், ஒருவேளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான இலக்கிய ஆளுமைகளாக கூட இருக்கலாம்.
ம். ஆ. சரி. ஆ.
அது வந்து துணைவேந்தர் தான், அது அவர் அவருடைய விருப்பம் தான். அதுக்கான அவர் எழுது கீழே எழுதுவார், அது இன்ன காரணத்துக்காக நான் பரிந்துரை பண்றேன்ட்டு.
ஓகே. ம்.
ஆனா பெரும்பாலும் எனக்கு தெரிய வந்து அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய துறை தலைவர்கள் தான்.
ஆமா. எதுக்கு ஒரு இலக்கிய ஆளுமைய பரிந்துரை பண்ணி அவர பத்தி எழுதி.
ஏன்னா பெரும்பாலும் ஆமா பெரும்பாலும் துணைவேந்தர்களுக்கு வந்து அவ்வளவு இலக்கிய இது இருக்காது.
<laughs> அது புரியுது. இருக்காது.
கூப்பிடுவாங்க, அந்த துறை தலைவரை கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி வந்திருக்கு, ரெண்டு பேர் அனுப்பணும், யாரு சொல்லுங்க அப்படின்னாக்க அப்ப சொன்னோடனே அனுப்பிடுவாங்க. இது நடக்கும்.
அ.
ஆனா இப்படி நாலு பல்கலைக்கழகத்துல இருந்து போகும்போது ஒரு நாலுல இருந்து எட்டு பேர் ஆயிரும்.
ஆமா.
ஆமா. அப்புறம் வந்து இந்த அதான் அரசுல இருந்து ரெண்டு பேர் வர்றாங்க, பல்கலைக்கழகங்கள்ல இருந்து ஒரு மூணு பேர் வராங்க.
இதுல இருந்து எ எட்டு பேர் வராங்க.
அப்புறம் வந்து தமிழ்நாட்டை விட்டுட்டு வெளியில இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்கள், அமைப்புகள், அதுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கு.
ஓ!
அது இப்ப நான் அது அதுல வந்து சாகித்ய அகாடமி ரெகனைஸ்டு லிஸ்ட் ஒன்று இருக்கு.
ஓ.
அதுல பெரும்பாலும் வந்து நம்ம திருவனந்தபுரம் தமிழ் சங்கம், கல்கத்தா தமிழ் சங்கம், டெல்லி தமிழ் சங்கம், பெங்களூர் தமிழ் சங்கம், ஆந்திரா தமிழ் சங்கம், இப்படி ஒரு எல்லாம் இருக்கு.
ஓ. ம்.
அது தமிழ்நாட்டுல கூட ஈரோடு தமிழ் சங்கம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ.
இப்படி ஒரு அந்த தமிழ் சங்கங்களுக்கெல்லாம் கடிதம் போடுறாங்க. அவங்க ஒரு பெயர்களை அனுப்புறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர் அனுப்புவாங்க. அப்போ மூணு வந்துடுது, மூணு பேர் வந்துடுச்சு.
ஆ.
அந்த மூணு பேர் மூணுல இருந்தும் ரெண்டு மூணு பத்து அப்படி வருது இல்லையா? ஆனா இதை வந்து திருப்பி ஒண்ணு ஒண்ணு தான் எடுப்பாங்க.
ஆமா. ஓகே.
ஒண்ணு ஒண்ணு தான் எடுப்பாங்க. இதுல பாண்டிச்சேரியில இருந்து ஒண்ணு வரும். பாண்டிச்சேரியினுடைய அரசுக்காக தமிழ் பகுதியில அதுவும் இருக்கிறதுனால அங்கிருந்து ஒண்ணு வரும்.
ஆமா. ஓ.
இந்த இதுல இருந்து நாலு பேரை எடுக்கிறதுல ஏற்கனவே இருக்கிற குழு வந்து ஒரு இந்த கொலிஜியம் மாதிரி நீங்க சொன்னீங்கல்ல, அந்த கொலிஜியம் ஏற்கனவே அந்த ஒரு குழு இருக்கும்ல, அவங்க
ஆ. ஓ. ஐயா, அப்ப இப்படி புரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இருக்கிற குழு இந்த முறையை பயன்படுத்தி புதிய குழுவை தேர்ந்தெடுத்து வச்சுட்டு போறாங்க.
அப்படி போகணும். அதான் முறை, அதான் முறை.
ஆ, அப்படி. ஓகே. ஆ.
அவங்க தான் இதை முடிவு பண்றாங்க.
அப்ப இதுல விருப்பு வெறுப்பு செயல்பட ஆரம்பிச்சாதா ஐயா?
காரணமே அதுதான். ஏன்னா வந்து ஒரு தடவை இருந்து அந்த இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தவங்க நம்முடைய ஆளை உட்கார சொல்லி உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைச்சிடறாங்க.
சரி. ஆ. ஓ.
அதுக்கு முதல்ல இருந்தே இந்த வேலையை வேற ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இங்க ஒரு ஒரு விதமான இந்த அற வாரிசு அரசியல் மாதிரி தான் இது.
சரிங்க. ஓ.
என்ன இது இது இப்ப நான் வந்து ஒரு இப்ப பல்கலைக்கழக பேராசிரியராக சாகித்ய அகாடமியில இருந்துட்டேன் அப்படின்னாக்க, நான் சொல்றதை கேட்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஓகே.
இது எனக்கு தெரிய இப்போ வந்து இந்த கடந்த பதினஞ்சு வருஷமா சில பேர் வந்து அவங்க அவங்க சொல்றவங்கள ஆஹ்
ஓ. ஆ. இல்ல, நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் தெளிவா புரியுது. என்னன்னா, ஒரு அமைப்பு இப்படி செயல்படுகிறது அப்படின்னாலே அதற்குள் விருப்பு வெறுப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை சில பேர் சில பேர் திட்டமிட்டு தொடர்ந்து, ஏன்னா இங்க பரிந்துரைப்பதன் மூலமாக இங்க இருந்தே ஆரம்பிச்சிடலாம்ல.
ஆமா ஆமா ஆமா
ஒரு பல்கலைக்கழகத்துல ப- பரிந்துரைக்கிற இடத்துல இருந்தோ அல்லது தமிழ்ச் சங்கத்துல தங்களுக்கு இருக்கக்கூடிய, ஏன்னா எல்லாரும் இதுல பெரிய ஆர்வம் காட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது.
அல்ல பண்ண மாட்டாங்க.
அப்போ இப்படியாப்பட்ட ஒரு
அதே புத்தகங்களை புத்தகங்களுடைய பெரும்பட்டியல் தயாரிக்கிறதுலயே இந்த வேலை ஆரம்பிச்சிருவாங்க.
ஆரம்பிச்சிருது. ஆனால் அதற்கான வேலை வந்து இந்த தமிழ் குழுவை தேர்ந்தெடுப்பதிலேயே ஆரம்பிச்சிருது அப்படின்னு நீங்க சரிங்க.
இந்த அமைப்பு குழு தான் இங்கதான் ஆரம்பிக்குது. ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் இந்த நாலு பேர் இந்த நாலு பேர் சேர்ந்துதான் அடுத்து ஒரு நாலு பேரை நாமினேட் பண்றாங்க.
அதுல இந்த நாலு பேரு இல்ல இந்த நாலு பேரு நேரடியா ஒன்றிய அரசனுடைய பொதுக்குழுல பங்கேற்பாங்க. அந்த அதிகாரம் எல்லாம் அவங்களுக்கு இருக்கு. இந்த நாலு பேரும் அவங்களே வந்து இன்னொரு நாலு பேரை போட்டுக்கிறாங்க.
ஆ. ஆ.
அது வந்து நாமினேஷன்.
சரிங்க.
அது ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க.
சரி.
அதுல அது இதே மாதிரி தான் பார்க்கணும். வேறு மொழிபெயர்ப்பு, பத்திரிகையாளர், பேராசிரியர், என்ன இந்த இந்த கேட்டகரிக்குள்ள இருந்து தான் போடணும். அப்படி போடும்போது இந்த நாலு பேரும் அவங்களுக்குள்ள பேசி இன்னொரு நாலு பேரை போட்டுக்கிறாங்க.
ஓகே. ம்.
அங்கேயும் இதே அந்த தொடர்ச்சி.
ஆமாய்யா, இந்த நாலு பேரை நியமிப்பதிலேயே அவங்களால திட்டமிட முடிஞ்சதுன்னா அந்த நான்கு பேர் அவங்க நேரடியா தானே நியமிக்கிறாங்க. அது ரொம்ப எளிதாக தானே அவங்களுக்கு இருக்கும்.
அவங்க நேரடியாக தான் ரொம்ப எளிதாக தான்.
ஆமா, இப்ப இருக்க குழுவெல்லாம் அப்படிதான் வந்திருக்கு.
ஆமா.
இதுக்கு முந்தின குழுவும் அப்படிதான் வந்திருக்கு.
ஆ.
நான் பாக்குறேன், ஒரு முப்பது வருஷமா இதை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல வந்து இந்த திரும்ப திரும்ப இவ வந்து போட்டு முடிச்ச உடனே சொல்லுவாங்க, இவரு இவர் அவரால் உட்கார வச்சுட்டாரு, அவர் இவரால் உட்கார வச்சுட்டாரு அப்படிங்கிறது பேச்சு உள்ள நடக்கும்.
இல்ல இல்ல எனக்கு ஒரு ஒரு அமைப்பாக ஒரு நிர்வாகத்துல வந்து ஒன்றை புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப யாரோ ஒரு சிலர் சாகித்ய அகாடமி மீது கவனமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களால் இந்த எப்படி இது நியமிக்கப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு தொடர்ந்து தங்களுக்கு விருப்பமானவர்களை நியமிக்க செய்வது என்பது கடினமாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
இருக்காது. நியமனம் மட்டும் இல்லை, அதாவது இங்க நியமனம் மட்டும் இல்லை, அது அந்த ஏன்னா அது ஒரு பெரிய அமைப்பு.
ஆ.
நம்ம பாக்குற மாதிரி சாகித்ய அகாடமிங்கிறது ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை விருது கொடுக்குற வேலை மட்டும் நடக்குதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது.
வேற என்ன வேலைகள் பண்றாங்க?
ஒரு பெரிய நிறைய பெரிய வேலைகள் பண்றாங்க. ஏன்னா அது ஒரு ஒரு அநேகமா வந்து ஆஹ் சாகித்ய அகாடமிக்கு வந்து ஒரு ஒரு நூ நூறுல இருந்து இருநூறு கோடி ரூபா ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்குதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ.
நம்முடைய தமிழ் மொழிக்காகவே வந்து அவங்க ஒரு ஒரு ஆண்டுக்கு ஆஹ் அந்த சம்பளங்கள்லாம் இல்லாம ஒரு பத்து பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் செலவு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து விருது கொடுக்கறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த ஒரு ஆண்டுல கடைசியில கொடுக்குற விருது தான். ஆனா அது அஞ்சு விருது தருது.
ஆமா.
என்ன முதல்ல இருந்து முதல்ல ஆரம்பிச்சது இந்த இந்த விருது தான்.
ஓ, என்ன விருதுலாம் தராங்க?
ஆண்டுக்கு ஒரு நூலுக்கான ஒரு விருது அப்படிங்கிறதான் ஆரம்பம். அதுக்கு பிறகு வந்து யுவ புரஸ்கார் விருதுன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
ஓ.
அதாவது இளைஞர்களுக்கு, புதிதாக எழுத வரக்கூடிய ஆஹ் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு விருது கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து தொடங்கியிருக்காங்க.
ஆ.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து இந்த விருது இருக்கு.
ஓ.
ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து யுவ புரஸ்கார் இருக்கு.
ஓ.
அதுக்கு அடுத்த வருஷத்திலேயே வந்து பால புரஸ்கார்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
ஓ. ஓ.
ஆஹ் அது வந்து குழந்தைகள் இலக்கியத்துக்காக. அது இப்ப இந்த யுவ புரஸ்காருக்கு வயது அடிப்படையில கொடுக்குற மாதிரியே பால புரஸ்காருக்கும் வயது அடிப்படையில கொடுத்துருக்கலாம்.
ஓ.
ஆனா அதை வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னாக்க குழந்தைகளுக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கு.
ஓ. ஓ, அது வந்து குழந்தை எழுத்தாளர்களுக்கு கிடையாது, குழந்தைகளுக்கு எழுதக்கூடிய எழுத்தாளர்களுக்கு.
ஆ. ஆமா ஆமா, குழந்தை எழுத்தாளர்.
ஓ, ஆமா.
அதான் அது அதுவே அது சரியா இல்லை, இதுவே சரியில்லைன்னு தான் நான் சொல்றேன்.
அந்த அந்த இடத்துலதான் ஒரு ஒரு இலக்கிய அமைப்பு அரசாங்க அமைப்பா செயல்படுது. ஓகே,
ஆமா ஆமா, அதுவும் வந்து அந்த குழந்தை எழுத்தாளர்களுக்காக கொடுக்குறாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாம அகில இந்திய அளவுல வெவ்வேறு மொழிகளையும் வேலை செய்யக்கூடிய ஒருத்தருக்கு வந்து கொடுக்குறாங்க.
சரி.
அது வந்து மூத்த எழுத்தாளர்கள்.
ஓ.
அது அவங்க யாருன்னா பெரும்பாலும், ஏன்னா இது வந்து இந்த சாகித்ய அகாடமி தற்கால இலக்கியம் சார்ந்த விருதுகளா இருக்கிறதுனால அது மிடிவல் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர், இடைக்கால இலக்கியம், செவ்வியல் இலக்கியம், அதுல வேலை செய்யக்கூடிய மூத்த அறிஞர்களுக்கு, பேராசிரியர்களுக்கு அது வந்து கொடுக்குறாங்க.
ஓ.
அப்படி ஒரு அஞ்சு விருது கொடுக்குறாங்க.
ஆ.
அது இல்லாம வந்து ஃபெல்லோ கொடுக்குறாங்க.
ம்.
ஒவ்வொரு மொழியிலையும் பெரிய ஃபெல்லோ மாதிரி பெரிய அறிஞர்களுக்கு ஆஹ் வாழ்நாள் சாதனையை மதிச்சு ஃபெல்லோஸ் கொடுக்குறாங்க.
ஃபெலோஷிப் கொடுக்குறாங்க. ஆ. ஆ.
தமிழ்ல எனக்கு தெரியும் ஒரு மூணு பேர் அந்த மாதிரி வாங்கியிருக்காங்க.
ஓ!
டிபி மீனாட்சி சுந்தரம் முதல்ல, அப்புறம் ஜெயகாந்தன், அப்புறம் இந்திரா பார்த்தசாரதி.
ஓ!
போன ஆண்டு ஜெய இந்திரா பார்த்தசாரதி. இது இல்லாம வந்து இளைஞர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் ஃபெல்லோஷிப்ஸ் தராங்க. ஒரு ஓராண்டுக்கு ரெண்டு ஆண்டுக்கு அவங்க இலக்கியத்துல ஏதாவது வேலை செய்யறதுக்காக, ஒரு சின்ன ஆய்வு பண்றதுக்காக அதுக்கான வந்து ஃபெல்லோஷிப் வந்து தராங்க. அப்புறம் வந்து
ஐயா, இது பற்றிய விவரங்கள் எல்லாம் எங்க கிடைக்கும்? சாகித்ய அகாடமியோட வெப்சைட்ல கிடைக்கும்.
வெப்சைட்ல இருக்குது, வெப்சைட்ல இதெல்லாம் இருக்குது.
ஓ!
ஆனா எல்லாமே ஆங்கிலத்திலையும் ஹிந்தியில தான் இருக்குது. ஆஹ் தமிழ்ல அதாவது தமிழ்ல வந்து தமிழ் குழு பண்ணி போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி.
இவங்களே கூட தனியா ஒன்று போடலாம்.
ஓ!
ஆனா அவங்க போடாம இருக்காங்க.
ஓ! சாகித்ய அகாடமி தமிழுக்கு என்ன பண்ணுதுங்கிற விவரங்கள் தமிழ்ல கூட இல்ல.
தமிழ்ல இல்லை.
ஓ!
ரொம்ப வேடிக்கை என்னன்னா, இதனுடைய இன்னொரு இதே மாதிரியான அமைப்புகள் ஆஹ் இருக்கு. சங்கீத் நாடக அகாடமி, லலித் கலா அகாடமின்னு ரெண்டு இருக்கு.
ஓ!
எல்லாம் ஒரே நேரத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான், ஒரே மாதிரியான கட்டமைப்பு தான்.
ஆ.
அதுல வந்து சங்கீத் நாடக அகாடமியை பத்தின எல்லா தகவல்களும் தமிழ்ல இருக்கு.
ஓ! சாகித்ய அகாடமி பத்திய விவரங்கள் வந்து தமிழ்ல இல்ல.
லலித் கலா அகாடமி பத்தின விஷயங்களும் அதோட வெப்சைட்டும் தமிழ்ல இருக்கு.
சிறப்பு.
ஏன் வந்து சாகித்ய அகாடமி வந்து அதாவது சாகித்ய அகாடமியுடைய பொறுப்பின்மை தான் காரணம் அதெல்லாம்.
ரொம்ப முக்கியமான விஷயத்தை கவனப்படுத்தி.
அப்புறம் இந்திய அளவுல ஒவ்வொரு ஆண்டும் வந்து வெவ்வேறு மாநிலங்கள்ல இலக்கிய விழாக்கள் நடக்குது.
ம். ஆ.
இந்திய இலக்கிய விழாக்கள் நடக்குது. கவிதைக்குன்னு தனியா விழாக்கள் நடக்குது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விழாக்கள் நடக்குது. அதுக்கு தமிழ்நாட்டில இருந்து போற ஆட்களை வந்து அனுப்புற வேலையை இந்த சாகித்ய அகாடமி முழு செலவும் கொடுத்து அனுப்புறாங்க. அதுல நம்முடைய ஆட்கள்
அந்த அதெல்லாம் அந்த நாலு பேர் தான் பாத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த அந்த தமிழ் குழுக்கான நாலு பேர் தான் பாத்துக்கிறாங்க.
அவங்க தான் அனுப்புறாங்க. அவங்க தான் அந்த தமிழ் குழு தான் வந்து பரிந்துரை பண்ணுது.
பார்வையாளர்களோட புரிதலுக்காக மட்டும் இதை தெளிவுபடுத்திடுறேன். இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுப்பதுல மட்டும்தான் அந்த நடுவர் குழுவோட பங்கு இருக்கு.
ஆமா,
மத்தபடி மத்தபடி மத்த சாகித்ய அகாடமியினுடைய மொழி சார்ந்த இலக்கியம் சார்ந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையும் அந்த நாலு பேர் கொண்ட அந்த நால்வர் குழு தான் தீர்மானிக்குது.
தீர்மானிக்கிறது நாலு பேர், நாலு பேர் தான்.
ஓ ஓ
அது இல்லாம வந்து இங்க தமிழ்நாட்டுல இப்ப எல்லாம் வந்து கருத்தரங்குகள் நடத்துறாங்க. எப்பயும் நடத்துவாங்க.
ஆ.
முன்ன வந்து குறைவா நடத்துனாங்க. இப்ப வந்து நிறைய கல்லூரிகளுக்கு நடத்துறாங்க. இப்ப எனக்கு இந்த டிசம்பர்லயே நான் பார்க்க ஒரு ஆறு கல்லூரிகள் இருந்து அழைப்புதல் எனக்கு நான் பார்க்கேன்.
அப்ப அந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பது என்ன தலைப்பு எல்லாமே அந்த நால்வர் குழு தான் முடிவெடுக்கிறாங்க.
அதாவது வந்து என்ன நடைமுறை இருக்கணும் அப்படின்னா, இப்ப யூஜிசி நான் வந்து பல்கலைக்கழகங்கள்ல வேலை பார்த்திருக்கேன்.
ஆ.
பல்கலைக்கழகம் வந்து இந்த ஆண்டு வந்து நாங்க நிதி த ஆய்வுகளுக்கு நிதி தாரோம் அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை அனுப்புவாங்க.
ஆ.
அது பல்கலைக்கழகங்களுக்கு வரும். அதை நாங்க பார்த்துட்டு நாங்க விண்ணப்பிப்போம்.
ம்.
ஆனா சாகித்ய அகாடமி இது மாதிரி எல்லாம் செய்யறது இல்லை.
ம். ஓ.
அது அது அதை வந்து அந்த நாலு பேருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அப்படியே சொல்றாங்க, வாங்குறாங்க. அப்படி.
அவங்களே அவங்களே தேர்ந்தெடுத்து கொடுத்துட்றாங்க.
ஆமா,
இந்த ஆண்டு இருக்கிற அந்த நாலு பேர் யாருங்கிற பட்டியல் எதுவும் இருக்காயா? அது விவரங்கள் இருக்கா?
இருக்கு இருக்கு.
யாரெல்லாங்க ஐயா?
அதாவது அதுல வந்து இப்போ நாலு பேர் உறுப்பினரா போட்ட பிறகு அதுல வந்து ஒருத்தரை வந்து ஒருங்கிணைப்பாளரா போடுவாங்க, கன்வீனர்.
ஆ. சரிங்க.
சரி.
அது இந்த ஆண்டு இப்ப இருக்கிற குழுவுக்கு கன்வீனர் வந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல தமிழ் துறை தலைவராக இருக்கக்கூடிய தாமோதரன். அவர் அரவேந்தன் பேர்ல வந்து எழுதுவாரு, பேராசிரியர் தான் தாமோதரன்.
ஓ. ஆ.
அவர் தான் ஒருங்கிணைப்பாளர். அவர் அநேகமா வந்து இந்த அரசினுடைய பிரதிநிதியா போனாருன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு கரெக்டா தெரியும்.
ஓ.
அப்புறம் வந்து பல்கலைக்கழக பிரதிநிதியா போன ஒருத்தர் வந்து பெரியசாமி அப்படின்னு சேலம் பல்கலைக்கழக பேராசிரியர், தமிழ்துறை பேராசிரியர்.
சரி. சரிங்க.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த குப்பம் பல்கலைக்கழகத்திலிருந்து விஷ்ணுகுமாரன் ஒருத்தர் வந்திருக்கார்.
ஓ. ஓ.
இது மூணு பேரும் தான் தமிழ்நாட்டு தமிழ் குழு. அப்புறம் பாண்டிச்சேரிக்காக ஒருத்தர் வந்து பூபதினு ஒருத்தர் வந்திருக்கார்.
ஓகே. ஆ.
இந்த நாலு பேரும் இல்லை, அவர் வந்து பேராசிரியர் இல்லை.
அவரும் பேராசிரியர் தான். அவரும் பேராசிரியர், இலக்கிய செயல்பாட்டாளர்.
அது பெரும்பாலும் பெரும்பாலும் பாண்டிச்சேரியிலேருந்து பேராசிரியர்களை அனுப்புறது வந்து குறைவு.
ஓ.
ஆமா, இந்த நாலு பேரும் சேர்ந்து இன்னொரு நாலு பேரை போட்டிருக்காங்க.
ஆ.
அதுலயும் பேராசிரியர் தான் வந்திருக்காங்க. இப்போ சென்னை பல்கலைக்கழகத்துல மொழித்துறையில இருக்கக்கூடிய மணிகண்டன், பேராசிரியர் மணிகண்டன்.
ஓ. ஓ.
அப்புறம் கோயம்புத்தூர்ல வந்து செந்தில்குமார்னு அவர் மொழிபெயர்ப்பாளர் பேராசிரியர். அப்புறம் வந்து எத்திராஜ் கல்லூரியில வனிதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஓ.
ஆஹ் அப்புறம் அங்க thenmozhi ன்னு இன்னொருத்தவங்க இருக்காங்க. இவங்க நாலு பேரும். ஆஹ்
ஐயா, இது இது போன்ற அமைப்புகள்ல இலக்கிய செயல்பாட்டாளர்கள் கவனம் செலுத்தாம இதை முழுக்க முழுக்க பேராசிரியர்கள் கையில விட்டு வைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா இங்க பல்வேறு குழுக்கள், பல்வேறு விவாதங்கள், இதெல்லாம் ஒரு விருது வந்த பிறகு நடக்குது. ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு வேலை இருக்குல்ல, இதுல ஏன் இலக்கிய செயல்பாட்டாளர்கள் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க?
அதுதான் அதுதான் இப்ப வந்து பொதுவா அந்த பத்திரிகைகளும் சரி, இப்ப ஊடகங்கள் நிறைய இப்ப வந்திருக்கு. ஆனா இவங்களுமே வந்து அந்த விருது வரும்போது அதை மட்டும்தான் பத்தி பேசுறாங்க.
ஆ. ஆ.
அதை உள்ள உள்ள பல விஷயங்களை பேசுறது இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல பொதுவாகவே வந்து அமைப்புகளுடைய செயல்பாடுகளை வந்து பேசுறதே குறைவு.
சரி. மனுஷபுத்திரன் போன்றவர்கள் எல்லாம் தீவிரமா களத்துல செயல்படுறாங்க, புத்தக கண்காட்சி சம்பந்தமா, புத்தகங்கள் சம்பந்தமா எல்லாம்.
ஆமா, ஆமாங்க.
ஆனா இப்ப இது பத்தி ஒரு பதிவை கூட நம்மளால பார்க்கவே முடியலையே.
அதுதான் அதுதான் உள்ள போய் நான் நான் பல தடவை வந்து சொல்லியிருக்கிறேன், எங்க எல்லாரும் விருதை மட்டும் பார்க்காதீங்க, அதுக்குள்ள நிறைய பின்னாடி நிறைய இருக்கு, அதை பத்தி பேசுங்க, அதை எப்படி சரி பண்றதுன்னு பேசுங்கலாம் சொல்லியிருக்கேன்.
சரி.
எழுத கூட செஞ்சிருக்கேன்.
ஆ.
ஆனா இது வரைக்கும் ஒண்ணும் நடக்கல.
ஆ. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப இமயம் அவர்களோ இல்ல மனுஷபுத்திரன் போன்றவர்களோ வந்து அரசியல் படுத்தப்பட்ட அல்லது அரசியலினுடைய நுவான்சஸ், நுணுக்கங்களை புரிந்த ஒரு படைப்பாளிகள். இவர்கள் இருக்கிற காலகட்டத்துல கூட இந்த அமைப்புகளை வந்து என் பேராசிரியர்கள் வசமே விட்டு வச்சிருக்காங்களே, அப்ப அந்த செயல்பாடுகளை இன்னும் களத்திற்கு இழுத்துட்டு வரலையான்னு கேக்குறேன் நான்.
இல்ல, அது முன்னையெல்லாம் நடந்திருக்கு. இப்ப நான் எனக்கு தெரிய வந்து ஆஹ் ஒருங்கிணைப்பாளர்களா வந்து இவரெல்லாம் இருந்திருக்காரு, நா பார்த்தசாரதி எல்லாம் இருந்திருக்காரு.
ஆ.
ஆரம்பத்துல நா பார்த்தசாரதி ரொம்ப நாள் இருந்தாரு. அப்புறம் வந்து நீலபத்மநாபன் இருந்தாரு.
ஆ.
ஆஹ் பேராசிரியர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருந்த இப்ப சிற்பி இருந்திருக்காரு, பாலா இருந்திருக்காரு.
ஓ
ஆனா அவங்கெல்லாம் வந்து பல்கலைக்கழகங்களுடைய வழியா போயிட்டு அவங்க ஒருங்கிணைப்பாளர்களா
ஆஹ் அததான் கேக்குறேன். இந்த இலக்கியவாதிகள் இந்த பின்னால் இயங்கக்கூடிய குழுக்களின் மீது கவனம் செலுத்தாதது ஏன்னு கேக்குறேன்.
செலுத்தல.
செல்
ஏன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய அதிகாரம் இருக்கு, அதை பயன்படுத்தலாம், செயல்படலாம் அப்படிங்கிறது தெரியல அவங்களுக்கு.
ஆ
அது இன்னொன்னு எனக்கு இன்னொரு நான் இதை பாக்குறேன், தமிழ்நாட்டினுடைய ஒரு பொதுவான மனோபாவம் ஒண்ணு இருக்குது.
ஓ ஆ ம் சொல்லுங்க.
மைய அரசாங்கத்தினுடைய அமைப்புகளை பத்தி தமிழ்நாட்டினுடைய இந்த அறிவாளிகளும் சரி பொதுமக்களும் சரி பெரிய அளவுக்கு வந்து கவலைப்படுறதில்லை.
ஆ
இவங்களுக்கு நேரடியான ப பரிச்சயமே வந்து மாநில அரசு தான்.
சார்
இப்போ ஒரு அந்த மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கு.
ஓகே
அது மாநில அரசு
ஐயா, அப்ப இறுதியா இறுதி இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழக அரசு இந்த சாகித்ய அகடமி சம்பந்தமான விஷயங்களில் என்ன மாதிரி கவனத்தை செலுத்த வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஒரு பேராசிரியராக, நீண்ட காலமாக இலக்கிய புலத்தில் ஆழமாக செயல்பட்டு வருபவராக, தமிழக அரசு இந்த விரு மைய அரசினுடைய இந்த நிறுவனங்களோடு எப்படி உரையாட வேண்டும்?
மற்ற மாநிலங்கள் வந்து ஒரு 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 நடைமுறையை வச்சிருக்காங்க. அதாவது மாநில சாகித்ய அகாடமின்னு ஒண்ணு இருக்கு. எப்படி வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து சாகித்ய அகாடமி, சங்கீத நாடக அகாடமி, லலித் கலா அகாடமி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கு.
ஓ
ஆனா நம்ம கிட்ட அந்த அமைப்பு இல்லை. அதுக்கு பதிலாக இங்க வந்து இயலிசை நாடக மன்றம்னு ஒண்ணு அமைப்பு இருக்கு.
ஓ
அந்த அமைப்பு சாகித்ய அகாடமி கூட நேரடியா தொடர்பு படுற ஒரு அமைப்பாக இல்லை. மாநில அரசாங்கத்திலிருந்து நிதி வாங்குது, கலைமாமணி விருது கொடுக்குது.
தமிழ் மொழியின் மீதும் இலக்கியத்தின் மீதும் மிகுந்த அக்கறையும் கரிசனமும் காட்டக்கூடிய முன்னேற்ற கழகங்களினுடைய முன்னேற்ற கழகங்களுடைய ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் மாநில சாகித்ய அகடமி தமிழ்நாட்டுல இல்ல அப்படின்னு நீங்க சொல்ற இந்த தகவல் ரொம்ப அதிர்ச்சியானதாக இருக்கிறது.
இல்லதான் இல்ல, அதுக்கு பதிலாக தான் இங்க இயலிசை நாடகமன்றம் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒரு நடிகரை வந்து செயலாளராக போட்டுருவாங்க.
ஆ ஓ
எப்பயுமே பெரும்பாலும் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த இயலிசை நாடகமன்றத்துக்கு ஒரு அது நடக்கட்டும், அதெல்லாம் நம்ம அதெல்லாம் செய்ய வேண்டியது.
இல்ல, இது ஒரு மாநில அமைப்பாக இருக்கலாம். ஆனால் ஆஹ் அது அது வேண்டாம்னு சொல்லல. ஆனால் மாநில சாகித்ய அகாடமிக்கான பூர்வாங்க வேலைகளையாவது ஆரம்பிக்கலாம் இல்லைங்களா?
அதுக்கு எப்படி வந்து அதை ஆரம்பிக்கணும். பொதுவாகவே நமக்கு வந்து இந்த மாநிலத்துக்கும் மையத்துக்குமான உறவுல நாங்களே தமிழ்நாட்டுக்கு எல்லாத்தையும் செஞ்சிருவோங்கிற ஒரு மனநிலை இருக்கு. அது மைய மைய அரசாங்கம் தரக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் வாங்கி நாங்க செய்வோம்னு நம்ம நினைக்கணும்.
ஆ ஆ
அங்கிருந்து வரக்கூடிய எல்லாத்தையும் வாங்கி தமிழ்நாட்டுக்கு பயன்படுத்துவோம்னு நினைக்கணும். அதுக்கு பதிலா வந்து
இல்ல இல்ல பல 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 விஷயங்கள்ல மாநில அரசு மத்திய அரசோட இணக்கமாக போறாங்க. ஆனால் இந்த இலக்கியம் சார்ந்த இந்த விஷயங்கள்லையும் இந்த மாநில சாகித்ய அகடமி மாதிரியான விஷயங்கள் வரணுங்கிறத நீங்க இன்றைக்கு கவனப்படுத்தி இருக்கீங்க.
ஆமா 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 இல்ல அதான் நிறைவா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதுல வந்து ஒரு இந்த கொலீஜியம் மாதிரியான முறையை வந்து முதல்ல வந்து கைவிடணும். இந்த கோரிக்கையை என்ன கேட்டா நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பாராளுமன்றத்திலேயே எழுப்பலாம்.
சரி.
அந்த இந்த முறையை வந்து மாத்தணும். இதை மாத்தினாக்க மத்த எல்லாமே ஓரளவுக்கு மாறும். அதனால
அப்புறம் இப்ப இருக்கிற முறையில இலக்கியவாதிகளும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ஆமா ஆமா ஆமா. இப்போ நீங்க யாருமே பேசலைன்னாக்கா அங்க ஊழல் நடந்துட்டு தான் இருக்கும்.
எங்களோடு இவ்வளவு ஆழமாகவும் நீண்ட நேரம் உரையாடியதற்கு மிக்க நன்றி. தொடர்ந்து இலக்கியம் குறித்து உங்களோடு உரையாடுகிறோம்.
பேசலாம்.
இந்த நேரத்தில் சாகித்ய அகடமி குறித்து கவனப்படுத்த வேண்டிய விஷயங்களை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகப்படுத்தியதற்கு எங்களது உளமார்ந்த நன்றி.